இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் உங்களுக்கு தெரியும். காரைநகரில் அமைந்துள்ள ஒரு தெருவடி பிள்ளையார் என்று சொல்கிற ஒரு பிள்ளையார் கோயில்.
சில வேளையில் 100 ரூபா 200 ரூபா கிடைக்கும்.
சில வேளை ஆயிரம் யார் யாரு காரணம் இந்து கல்லூரியில் படித்தாங்க யாரும் இருந்தால் சொல்லுங்க ஒருக்கா. வந்து பார்த்தீங்கன்னா welcome to Karainagar. இதால் போனால் நீங்கள் யாழ்ப்பாணம் போகலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாரிகுல பிள்ளையார் கோயில். பின்னேரம் பார்க்க கோயில் அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உடைஞ்சு போன சில போட்ஸ் இந்த பாகங்கள் போட்டிருக்காங்க இந்த கடை. என்றால் இந்த காரைநகர் இறங்குதுறை ஜெட்டி என்று சொல்கிறேன். இதில் சும்மா இந்த மெழுகி இந்த பூசி மெழுகிற செயற்பாடுகள் அந்த ரோட்டை பாருங்க, கொஞ்சம் சும்மா அங்கே நேக்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதில் பாருங்க, அந்த இருக்குது ரைட், அந்த போட் தான். அதுதான் வந்து இந்த படகு பாதை என்று சொல்லுவீங்க. பாருங்க, காரைநகர் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்னு போட்டிருக்கு. அதே நேரம் இது ஒரு சிவபூமி என்று சொல்றதை காட்டு. இன்றைய வீடியோ என்ன மோனாஸ்?
இன்றைக்கு நான் கேரளா போகிறோம்.
இன்றைக்கு நான் காரைநகர் சம்பந்தம் சும்மா சுற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், வெயில் கடுக்க குத்தி கொண்டு தொப்பி கொடுக்கும் மோனாஸ் தொப்பி கொண்டு. அந்த வகை எங்கள் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தா
லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ இருக்கா ஃபுல்லாக பாருங்க.
ஃபுல்லாக பாருங்க. நாங்கள் தொடர்ந்து காரைநகர் சம்பந்தம் வீடியோ பார்ப்போம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
பின்ன பார்த்தீங்கன்னா காரைநகர் போட் இருக்கு. நாங்கள் காரைநகருக்குள்ளே வந்துட்டோம். நம்ம வந்து மூளாய் கூட்டுற வைத்தியசாலை. இதால் இருந்து நீங்கள் எந்த ரோட்டு, ஒரே ஒரு ரோட் தான் இருக்குது. இதால் நீங்கள் நேராக போனீங்கடா இது போய் உங்களுக்கு பொன்னாலை சந்தி என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல போய் வரும். அந்த பொன்னாலை சந்தியால் நீங்கள் நேராக போனீங்கடா காரைநகரை போய் அடைஞ்சு கொள்ளலாம். நீங்கள் இன்றைக்கு பார்த்துக்கொண்ட சேனல் வந்து JAFFNA DILAX. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு என்னதை பார்க்க போகிறோம்டா காரைநகர் பற்றி சும்மா சுற்றி பார்ப்போம். அந்த வகையில் காரைநகருக்கு நீங்கள் போகும் முதல் ஒரு சின்ன ஒரு கிராமப்புறத்தை கடந்து போவீங்க. இந்த கிராமம் வந்து பொன்னொழி நகரம்னு சொல்கிற கிராமம். அதே நேரம் உங்களுக்கு அங்கே தூரத்தில் இடத்தை இது வந்து பொன்னாலை சந்தி என்று சொல்கிற இடம். இதால் தான் நாங்கள் நேராக போக போகிறோம். நேராக போனால் எங்களுக்கு காரைநகர் வரும். இந்த வீடியோ வந்து காரைநகர் நோக்கி போக போகிறோம். நாங்கள் காரைநகருக்கு சைக்கிள் தான் போக போகிறோம். கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் காட்டுது. அந்த வகையில் நானும் லட்சணம் சைக்கிளில் வந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சரி எக்ஸ்ட்ரா எந்த இடம்னு சொல்கிறேன்டா, இது பொன்னாலை சந்தி என்று சொல்கிற இடம். இதில் ஒரு சின்ன ரவுண்டை போட்டு ஒன்று இருக்குது.
Welcome to Kerala.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா welcome to Karainagar. இதால் போனால் நீங்கள் யாழ்ப்பாணம் போகலாம். இந்தியாவில் போனால் நீங்கள் மாதகல் சைட் போகலாம். பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயமும் இந்த ரோட்டில் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் நாங்கள் இப்போ என்டராகிற இடம் வந்து காரைநகர் பாலம். பார்த்தீங்கன்னா அழகாக ரெண்டு இடமும் ரெண்டு பக்கமும் அழகாக சவுக்க மரம் வச்சுருக்காங்க. அதே நேரம் இதில் ஒரு சின்ன ஒரு கூல் ட்ரிங்க் கடை ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து ஃபேமஸான கசோனா பீச், கோவளம் வெளிச்ச வீடெல்லாம் காரைநகர் அமைஞ்சிருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தை நீங்கள் போய்க்க ரெண்டு பக்கமும் வந்து இந்த கடலோர அரிப்பை தடுக்கிறதுக்காக கடற்படையினரால் வந்து இந்த கடலோர மரங்கள் வளர்க்கப்பட்டு கொண்டிருக்குது. பாலம் வந்து கொஞ்சம் காற்று குறைவாக தான் இருக்குது. சைக்கிளில் போகிறது சரியான கஷ்டமான விஷயம். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நீரின்ற அளவும் வளமையை விட கொஞ்சம் குறைவாக இருக்குது.
தண்ணி
இன்னொன்று குறைவாக இருக்குது, வளமையாக கூட இருக்கிற. பார்த்தீங்கன்னா இதான அந்த மரம் கடலோரத்தின் கடல் அரிப்பை தடுக்கிறதுக்காக நடப்பட்டிருக்கு.
தண்ணி வந்திருக்கிறாங்க. அன்றைக்கு வந்தனா தண்ணியே இல்லை.
ஐயா உங்களோட பேர் என்ன ஐயா?
சொல்லுங்க. என் பேர் கருணாநிதி.
கருணாநிதி ஐயா. என்ன மாதிரி இப்போ மீன்கள் படுகுதோ இந்த காலங்களில்?
படம் வேணும், ஆனால் இப்போதைக்கு படம் இல்லை.
ஆ.
கடல் பெருக்கு இல்லை, மழை பிரச்சனை.
ஓ.
படம் இன்னும் வார மாதம் அப்படி இந்த ஐப்பசி 15 பிறகு தான் கடல் கொஞ்சம்.
அது சரி.
அது
வளமே என்ன மாதிரி இந்த எப்போ இந்த சீசன் இந்த கார்னர் பாலங்களை சில பல ஆக்கள் பாலத்தெல்லாம் மறைச்சு நின்று வாங்குவினும்.
அது இனித்தான் மாசி பங்குனிலா.
மாசி பங்குனி இல்லையா?
மார்கழி தைக்கிறான்.
இப்போ டிசம்பர் மாதங்களில் பெரும்பாலும் பெருமேனே.
காற்று மழை தான், நல்ல காற்று மழை தான்.
நீங்கள் எவ்வளோ காலம் ஐயா இந்த தொழில் செய்கிறீங்க?
நான் இப்போ 42 வருஷமாக செய்கிறேன்.
இப்போ நீங்கள்
அதுக்கிடையில இடம்பெயர்ந்து போய் வந்து இந்த மாதிரி தான்.
இதில் இந்த கூடு கூடாக இருக்கிறது என்ன ஐயா?
இறால் கண்ணி.
இறாலிங்க படுறதோ?
ஓ, படும்.
என்ன மாதிரி லாபம் கிடைக்குமோ இல்லை நட்டத்துலாம் போகுதோ?
இப்போ சில வலையில் 100 ரூபா 200 ரூபா கிடைக்கும்.
சில வேலை ஆயிரக்கணக்கிலையும் போகுமே.
ஓ, சில வலையில் 4 கிலோ 5 கிலோ ஒன்றும் படும். இப்போ இல்லை, இப்போ வராள் இன்றைக்கும் ஒரு 200 இறால் அப்படி வரும். வீட்டை கரைக்கி தான் கொண்டு போகணும்.
அது சரி. என்ன இப்போ இதில் உங்களுக்கு வலை போடுறது என்ன? எங்கேயும் பெர்மிஷன் எடுக்கணும் பெரிய சபை அப்படி எங்கேயும்?
பல காலம் இல்லை, இப்போ இது தடை செய்யப்பட்டிருக்குன்னு கதைக்கணும்.
இந்த வேலையோ?
குளங்கண்டி வைக்க சொல்லி போய் சொல்லி போனால் இந்த தையோட இது என்ன மாதிரி கதைக்கணும் அப்படின்னா நாங்களும் எல்லாம் பிடிக்கி போட்டு எல்லாம் செய்யணும்.
பீச்சு தான். ரைட். பார்த்தீங்கன்னா இந்த கடலுக்கு போய் கொண்டிருக்கிற இரவு நேரம் இதுகள் வந்து பெரும்பாலும் இறால் கூடுகளாம். இறால் வந்து சில பல சீசனில் படுமாம், சில பல படாதுன்னு அந்த ஐயா சொன்னார். நாங்கள் கரையில் ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அழகான நேரம் என்ன செய்யா, வெயிலெல்லாம் கண்ணுக்கு கொஞ்சம் சைக்கிளோடவும் காற்றும் கொஞ்சம் கூடவா இருக்குது. பட் ஒரு அழகான இடம். அங்கால சின்ன சின்ன குட்டி குட்டி தீவுகள் மாதிரி மணல் பிரதேசங்கள் கொஞ்சம் இருக்குது. இங்கே இருந்து பார்த்தா எங்களுக்கு பொன்னாலை கோயில் தெரியும் பாருங்க. அதில் வந்து எங்களுக்கு அது வந்து இதில் தெரிகிற வந்து பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயம். காரணர் உங்களுக்கு பொன்னாலை கிருஷ்ண கோயில்னு சொல்கிறேன். நாங்கள் இப்படி எங்களை பயணத்தை தொடங்குவோம் காரணம் நோக்கி. ரெண்டு ஐயா மேரிக்கணும் இந்த மீன் பிடிக்கிற கூடையோட. கொஞ்சம் ஏன்னா நாங்கள் இப்போ காரணர்ன்ற என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இதில் வந்து போட்டிருக்கு பாருங்க, காரணர் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்னு போட்டிருக்கு. அதே நேரம் இது ஒரு சிவபூமி என்று சொல்கிறத காட்டுறதுக்காக எங்களுக்கு ரெண்டு மானிட படம் நடுவில் நடராஜ சிலை வச்சிருக்கோம். அதே நேரம் இந்த காரணர் பிரதேச சபை எங்களை வரவேற்கிறது என்று காட்டுறதுக்கு அதில் ஒரு அது சம்மந்தமான போர்டு ஒன்று வச்சிருக்கணும். இப்படி தான் எங்களோட காரணர் முகப்பு பக்கம் இப்படி ஒரு அழகாக இருக்குது. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கண்டுகள் வச்சு பிரதேச சபை கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழே வந்து கண்டுகள் வச்சு இதை வந்து அழகாக நடவடிக்கை மேற்கொண்டிருக்கணும். அந்த வகையில் நாங்கள் தொடர்ந்து வீடியோ பார்ப்போம். ரைட், இது பார்த்தீங்கன்னா இதான் காரணர் வீதி. இது வந்து இதான் காரணருக்கு போகிற ஒரே ஒரு வழி இருக்குது. இல்லைன்னா நீங்கள் வேறு வழியால் வாரண்டா எங்களுக்கு ஊர்காவத்துறைக்கால வந்து அந்த பாதை ஒன்று, படகு பாதை ஒன்று இருக்குது. அந்த படகு பாதை வந்து இலவசமான சேவை தான். அதே நேரம் நீங்கள் போட்டில் வாரண்டாலும் பெறலாம். அதுக்கு குறிப்பிட்ட காசு நீங்கள் அவைக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். இது வந்து இலவசமான சேவையில் வரலாம். மற்றபடி நீங்கள் வாரண்டா யாழ்ப்பாணம் காரைநகருக்கு வந்து கிட்டத்தட்ட 4-5 ரூட் பஸ் இருக்குது. 782, 785, 786, மற்றது பை 1 பை 2ன்னு சொல்லி நிறைய பஸ்ஸுகள் இருக்குது. நீங்கள் அதன் மூலம் பெறலாம். அதே நேரம் இலங்கை போக்குவரத்து சபைக்குரிய பஸ்ஸும் இருக்குது. அதே நேரம் தனியார் பேருந்து சபைக்கான பஸ்ஸுகளும் இருக்குது. இப்போ இந்த கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் அந்த காரைநகர் ரோட்டு போட்டு காப்பீட் போட்டிருக்கணும். அதுக்கும் கனதூரம் போடையில் குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போட்டிருக்கணும். கொஞ்சம் கலைக்குது, அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ரைட், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன அபிவிருத்தி வேலை நடந்து கொண்டிருக்குது. காரைநகர் இதை வந்து நாங்கள் என்ன இடம்னு சொல்லுவோம் என்றால் இதுதான் காரைநகர் வலந்தலை சந்தின்னு சொல்லுவோம். இதுதான் காரைநகர் வலந்தலை சந்தி. இதில் வந்து லெவன் கையில் கோட்டை இருக்குது. நேராக போனால் லெவன் கையில் கோட்டை வரும். நாங்கள் சைக்கிளில் கிளக்கி ஒரு நாள் வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து வலந்தலை சந்தி என்று சொல்லுவோம். அதே நேரம் இதை மேனிப்ப காரைநகர் வீதி. இதை பாருங்க, போர்டு போட்டிருக்கு, வலந்தலை ஜங்ஷன் ஜஃப்னா காரைநகர். இது வந்து வலந்தலை சந்தி. பார்த்தீங்கன்னா இது வந்து காரைநகர் வலந்தலை சந்தியில் இருக்கிற ஒரு IOC எரிபொருள் நிரப்பு நிலையம். அதே மாதிரி காரைநகருக்கு வந்து 2 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் இருக்குது. ஒன்று இங்கே இருக்குது வலந்தலை சந்தியில், இன்னொன்று வந்து எங்களுக்கு அதாவது காரைநகர் இறங்குதுறை ஜெட்டின்னு சொல்கிற இடத்துல வந்து இன்னொரு எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்று இருக்குது.
ஜெட்டி இருக்குது.
இது போய்கொண்டிருக்கிற வீதி வந்து களபூமி வீதின்னு சொல்லுவினோம். இது வந்து பஸ் ரூட்டில் சொல்லணும்னா உங்களுக்கு 786 பஸ் ரூட் வந்து இதால் தான் போகும். இது வந்து கலாச்சார அலுவலர் நிலைச்சு அமைச்சுன்ற ஒரு சென்டர் ஒன்று இருக்கு காரைநகரில். பார்த்தீங்கன்னா இந்த வீதி வந்து சரியான கவலைக்கிடமான நிலைமையில் இருக்குது. வீதி அபிவிருத்தி வேலைகள் நடக்க போகிறதா வந்து சொல்லியிருக்கணும். சைட்டில் வந்து வீதியை வந்து அகலப்படுத்தினதுக்கான அறிகுறிகள் இருக்குது. இதில் வந்து வார முதலாவது ஒழுங்கை பிரதான வீதி முதலாம் ஒழுங்கையா யாரும் காரைநகரில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கோ. இந்த வீதி உங்களுக்கு தெரியும். இப்போ கனகாலம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 வருஷத்துக்கு மேல இப்படியே தான் இருக்குது.
எனக்கு தெரிஞ்ச 10 வருஷத்துக்கு மேல இப்படியே தான் இருக்கு.
சும்மா ஏனண்டா இந்த சும்மா இந்த மெழுகி இந்த பூசி மெழுகிற செயற்பாடுகள் அந்த ரோட்டை பாருங்க, கொஞ்சம் சும்மா அங்கே நேக்க அந்த பச்சொத்தின மாதிரி சும்மா இடைக்க சின்ன பள்ளங்களை அப்படி அடைச்சிருக்கீங்கன்னா அது மழை காலத்தில் திருப்பி என்ன செய்யும், தண்ணியோட விளக்கிட்டு இந்தியாவில் வந்து கடல் நீர் ஏறி, சாரி ஐ மீன் கடல் தண்ணி தான் இந்தியாவில் உப்பு தண்ணி. இந்தியாவில் வந்து வயல்வெளிகள், அதாவது என்ன நன்னீர் தண்ணி கொஞ்சம் இருக்குது. என்னடா இந்தியாவில் வந்து வயல் பெரும்பாலும் இருக்கிறவ சின்ன குட்டி குளம் ஒன்று இருக்காங்க.
அதுக்கு ஒரு குளம் இருக்குது.
அதில் தெரியுதா பண்டு கட்டி இருக்கிறேன்.
அது குளம்
அந்த குளம், அந்த குளத்து பண்டு தான் சின்ன ஒரு நீர்த்தேக்கம் உண்டு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாடு நின்று மேயுது, கொஞ்சம் ஆடுகள் நின்று மேயுது. தரவு மாதிரியான பகுதி வந்து இது காரைநகர்.
பார்த்தீங்கன்னா உடைஞ்சு போன சில போட்ஸின் பாகங்கள் போட்டிருக்காங்க. இந்த கடமை வீதியிலே சில இடங்கள்ல இந்த படகு, உடைஞ்சு போன படகுன்ற பாகங்கள் போட்டிருக்காங்க. அப்படி பார்த்து கொண்டு போவோம் நாங்கள். போனால் சித்தாங்க கதையை சொல்லி கொண்டு வாங்க. அப்படி ஏன்னா நிறைய வீடுகள் பாழடைஞ்ச நிலைமையில் இருக்குது பாருங்க. ஆக்கள் அகற்று போயிருக்குது. இந்த ரோட்டில் வந்து வளவுகள் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறார். நாங்கள் அதில் போய் கொடுக்க இந்த இடம் மட்டும் நிழலாக இருக்குது. அங்காத இடங்கள் கொஞ்சம் வெயிலாக கிடக்குது. ஏண்டா எங்களோட காரைநகரில் அமைந்துள்ள ஒரு தெருவடி பிள்ளையார் என்று சொல்கிற ஒரு பிள்ளையார் கோயில் நல்ல ரோட்டு கரையோட அமைதியாக இருக்குது. திருவிழா காலங்களில் களை கட்டும் போல கிடக்கு. இது பிள்ளையார் கோயில் சந்திரித்த வீதி. பக்கத்தில் அழகாக ஒரு ஆலமரம் நிற்கிது. குளிர்ச்சியாக இருக்கு இந்த இடம். எதிர்பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சன சமூக நிலையம் மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. மேலே வந்து சோலார் சூரிய பல்கள் மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்யணும். வேறு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. மழை பெஞ்சபடியாக அந்த பெரும்பாலும் கரையில் புல்லு கொஞ்சம் அழகாக பூத்துருக்கு. மற்ற இந்த இடம் வந்து சரியாக வறண்டு போய் ட்ரையாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காரைநகர் வந்து ஒரு சித்த மருத்துவ நிலையம் ஒன்று இருக்கு. இடம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக காரைநகர் போலீஸ் ஸ்டேஷன். இதான் வந்து காரைநகர் போலீஸ் நிலையம். காரைநகருக்கு வந்து இவ்வளோ பெரிய ஏரியாவுக்கு ஒரே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருந்திருக்கு. காரைநகர் வந்து ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்துக்குள்ள தான் வருது. அந்த ஊர்காவல்துறை போலீஸ் பிரிவுக்குள்ள தான் எங்களோட காரைநகரம் வருது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பாலம் தான் எங்களை பிரிக்குது. இப்போ எங்களுக்கு நாங்கள் இருக்கிற சைடு வந்து பார்த்தீங்கன்னா அது வலிகாமம் வலயம்னு சொல்லுவினம். காரைநகர் வந்து தீவக வலயத்துக்கு வரும் இந்த கல்வியில் பார்த்தோம்டா. அப்போ அப்படி சின்ன அந்த பாலம் தான் என்ன செய்யுது, கிட்டத்தட்ட ஒரு தனி நாடு மாதிரி ஆக்கி வச்சிருக்குது. காரைநகருக்கும் ஊர்காவல்துறைக்கும் கொஞ்சம் தூர வித்தியாசம் தான். என்ன காரைநகருக்கும்
இப்போ போகிற வழியில இன்னொரு பள்ளிக்கூடம் ஒன்று வருகுது. பள்ளிக்கூடத்தின் பேர் வந்து யா. சுந்தரமூர்த்தி நாயனார் வித்தியாலயம், காரைநகர். பார்த்தீங்களா இதில் உப அஞ்சல் அலுவலகம் இருக்குது, அதாவது சப் போஸ்ட் ஆஃபீஸ்.
இதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் வந்து காரைநகர் டிப்போ இருக்குது. இது வந்து எங்களுக்கு நாங்கள் ஏஎல் படிக்கிற நேரங்கள் என்ன செய்யறோம்னா இங்கே வந்து சீசன் எடுக்கிறதுக்காக வரோம் நாங்கள். இங்கே நல்ல இடம் வந்து நல்ல இந்த வேலை செய்கிறாங்க, நல்ல வடிவான வடிவான, ஐ மீன் நீட்டான ஆட்கள். என்ன வேலை செஞ்சால் டக்குன்னு வேகமாக செஞ்சு சீசன் எடுக்கிறதுக்கு நிறைய உதவி செஞ்சு. அதே நேரம் நாங்கள் ஏஎல் படிக்க அந்த இலங்கை போக்குவரத்து சபை வந்து நிறைய உதவி எங்களுக்கு செஞ்சிருக்கு.
இதுதான் உள்ள போகிற பாதை. அங்கே பார்த்தீங்கன்னா உழவு வேலை செஞ்சு கொண்டிருக்கணும் பாருங்க. உழவு இயந்திரத்தை வச்சு உழவடிச்சு கொண்டிருக்கணும்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் காரைநகர் ஜெட்டி கிட்ட வந்துட்டோம். அப்போதே சொல்லியிருப்பான் அந்த வித்யானந்தன் ஒரு படியன் சொல்லியிருப்பான். இதில் ரெண்டாவது பெட்ரோல் செட்டு இங்கே இருக்குது பாருங்கள், சிபெட்கோ அந்த பெட்ரோல் செட்டு. அப்படியே இங்கே வந்தால் ஜெட்டி கிட்ட வந்துட்டோம். இங்கே தான் கூட ப்ரைவேட் பஸ்ஸுகள் வந்து நிற்கிற இடம்.
பார்த்தீங்கன்னா இது நான் கடைசியாக வந்து நிற்கிற இடம். காரைநகரில் வந்தீங்கன்னா கடைசி சந்திக்கிற இடம் இது வந்து ஜெஃப்ரா சரி காரைநகர் ஜெட்டின்னு சொல்லிடணும். இதுலேருந்து பார்த்தா உங்களுக்கு அங்கே வந்து அதில் கடல் கோட்டை தெரியும். கடல் கோட்டை, ஹெமன் கைல் கோட்டை. என்னங்க இந்த காரைநகர் ரோட்டில் வேறு சந்தியில் பார்த்தீங்கன்னா போட் போட்டிருக்கும். இது காரைநகர் ஹெமன் கைல் கோட்டை. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரிகிற இடம் வந்து இது வந்து ஊர்காவற்றுறை. இதுதான் ஊர்காவற்றுறை. இது காரைநகர், அது ஊர்காவற்றுறை. ரெண்டுக்கும் வந்து என்னென்ன இணைப்பு ஏற்படுத்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஒரு பாதை ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சின்ன போட் ஒன்று உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதில் பாருங்க, அந்த இருக்குது ரைட். அந்த போட் தான். அதுதான் வந்து இந்த படகு பாதை என்று சொல்லிடணும். அதன் மூலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா காரைநகருக்கும் சரி எங்களை ஊர் பார்த்தீங்கன்னா இந்த காரைநகர் இறங்குதுறை ஜெட்டி என்று சொல்கிறேன். இதில் வந்து ஒரு டைம் டேபிள் இருக்கும் அந்த போட் வாரத்துக்கும் போகிறதுக்கும். அதே நேரம் அப்படி சப்போஸ் அந்த படகு பாதை மிஸ் ஆகினா அதுக்கு வந்து அங்கே எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன குட்டி குட்டி போட்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கடற்படைக்கு சொந்தமான ஒரு படகு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல வந்து வந்து இறங்குதுறைன்னு சொல்லிடணும். இதில் தான் பெரும்பாலும் போட்ஸ்கள் வந்து நிற்கும் இந்த பகுதியில். அதே நேரம் இங்கே இருந்து இந்த நயினாதீவு கோயில் திருவிழா காலங்களுக்கு ஸ்பெஷலாக என்னது சப்பரம் தேர் ரெண்டுக்கும் இங்கே காரைநகரில் இருந்தே நேராக நயினாதீவுக்கு வந்து போட்ஸ் போகும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கடல் பகுதி தான் பிரிக்குது. இதில் வந்து இஞ்சால இருக்கிறது காரைநகர், அங்கால இருக்கிறது ஊர்காத்துறை. பாருங்க, இங்கேருந்து பார்த்தா யாழ்ப்பாணமே தெரியும். இதில் உங்களுக்கு தெரியுது இல்லை கிளியராக. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் உங்களுக்கு தெரியும். பாருங்க, இது வந்து இந்திய கலாச்சார மத்திய நிலையம் தெரிகிறது. காரைநகர் இறங்குதுறையில் அண்மித்த செய்னூர் என்று சொல்லப்படுற ஒரு என்ன சொல்கிறது போட் யார்டு, அதாவது இந்த படகுகள் அதுகள் கட்டுமான பகுதி செய்கிறது. இப்போ கிட்டத்தில் இப்போ ஒரு 3-4 கிழமைகளுக்கு முதல் வந்து இதில் வந்து இந்த கப்பல் கட்ட தொழிற்சாலை வந்து திரும்பி திறக்கப்பட்டு காட்டு நண்பர் நான் ஃபோன் காய்ச்சி கொண்டிருக்கிறார். இந்த ஃபேக்ட்ரி வந்து திருப்பி இப்போ இயங்கி கொண்டிருக்குது. எங்களை கடல்துறை அமைச்சர் திறந்து வச்சவர். அதே நேரம் இந்த வீதிகளும் போடப்படுறதா வந்து சொல்லப்பட்டது. காரணம் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருது வேகமாக நிறைய இந்த தொழில்துறைகளில் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருகுது. இதே நேரம் இதில் ஒரு வீடு இதில் ஒரு வீதி வந்து செப்பனிடப்பட்டிருக்கு. செய்னூர் ஃபேக்டரி பக்கத்து வீதி வந்து அடுத்தடுத்த அந்த பெரிய பெரிய வீதிகள் செப்பனிட காத்திருக்குது. இது நுழைஞ்சிருக்கிற இடம் வந்து 782 பிரதான வீதி. இது வந்து காரணம் இறங்குதுறையிலேருந்து ஆரம்பிக்குது. இங்கே இருந்தான்னு பார்த்தீங்கன்னா காரைநகருக்கான அனைத்து பஸ் சேவைகளும் இந்த வீதியூடாக 782 வீதியூடாக நடக்கும்.
82 பஸ் வந்து கொண்டு இருக்குது.
என்ன சொல்கிறது, கடற்படையின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ஹோட்டல் உண்டு. நேவி ஹோட்டல் தெரியும் பெரும்பாலான. இந்த பேர் எனக்கு நானும் முழுக்க போனதில் ஒரு நாள் நேவி ஹோட்டல்னு சொல்கிறேன். இவேண்ட அனுமதியின் கீழே தான் நீங்கள் வந்து அந்த ஹெமன்கைன் கோட்டைக்கு போகிறண்டா போகலாம். அந்த ஹெமன்கைன் கோட்டையில் வந்து நீங்கள் தங்குறதுக்கான அனுமதிகள் இருக்குது, ரூம்ஸ் இருக்குது. நைட்டுக்கு குறிப்பிட்ட காசு கட்டலாம்.
அதுவும் இந்த
அதே நேரம் ஒரு போட்டுக்கு வந்து 3500 ரூபா கட்டினீங்கன்னா உள்ளே கூட்டி கொண்டு போய் கூட்டி கொண்டு வருவீங்க. ஒரு ஆளுக்கு இல்லை, ஒரு போட்டுக்கு நீங்கள் ஒரு ஆள் போனாலும் சரி, ஒரு 10 பேர் போனாலும் சரி, 3500 ரூபா ஷேர் பண்ண மாதிரி வரும்.
ஒரு
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அபிவிருத்திகள் நடந்து கொண்டு இருக்குது. இதுதான் நான் சொல்ல SLNS LR என்று சொல்லப்படுற ஒரு ஹோட்டல்.
இதுதான் அந்த
இந்தியாவில் வந்து ஹிமன் ரிசோர்ட் இருக்குது. அதில் போகலாம். அழகாய் பூக்குது.
காடு தாண்டி இப்போ குடிமனை ஏரியாக்களை வந்துட்டோம்.
நேரம் கொஞ்சம் பெரிய வீடு.
அந்த காலத்து பெரிய வீடு.
வந்து போய்கொண்டிருக்கிற இடம் வந்து வியாவில் ஐயனா கோயிலை தாண்டி போய்கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஐயனா கோயில் வந்து பிரம்மாண்டமாக ஒரு கோபுரம் வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்குது. கேமராவுக்கே தெரியுது இல்லை, இதை கட்டப்பட்டு கொண்டிருக்குது. எப்போ வேறு முடியுமா கொஞ்சம் பரவாயில்லை. இதை தான் நான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். பின் தான் காரணம் உள்பக்கம் பாரன். வியாவில் ஐயனா கோயில் இருக்குது. இந்தியாவில் வந்து ஒரு சின்ன கிரவுண்ட் ஒன்று இருக்குது. வியாவில் சின்ன கிரவுண்ட் போல் பார்ப்போம். அதில் போர்ட் போட்டிருக்கு உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் வீடியோ பார்த்தா என்ன செய்ய வேணும்?
சப்ஸ்கிரைப் பண்ண வேணும் முதல்.
தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நாங்கள் வீடியோ போடலாம். இப்போ நான் கேனருக்கால போய் கொண்டிருக்கோம். இதில் வியாவில் விவசாய சமுதாயத்தை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இதில் வியாவில் முன்பள்ளி இருக்குது. I think இந்த ஏரியா வந்து வியாவில் நினைக்கிறேன். எனக்கு இடங்கள் சரியாக தெரியும் எங்களுக்கு. நாங்களும் காரணருக்கு பெருசாக வந்து புழக்கம் இல்லை. எங்களுக்கு தெரிஞ்ச இடம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாரி என்ன சந்தி அது?
அலந்தல
பிறந்தல சந்தி. பிறந்த சந்திக்கு அடுத்தது எங்களுக்கு தெரிஞ்ச பெரும்பாலும் கசுனா பீச். அடுத்தது கோவளம் அந்த கடற்கரை வெளிச்ச வீடு பார்ப்போம். நாங்கள் உங்களுக்கு இன்னொரு முறை வந்து நாங்கள் கோவளம் வெளிச்ச வீடு அதில் கிளியராக காட்டுறோம். இந்த முறை சும்மா காரணத்தை மேலோட்டமாக காட்டுறோம். யாரும் அப்படி உங்களுக்கு ஸ்பெஷலாக காட்டணும்னு விரும்பினீங்க நீங்கள் கொமெண்ட்டில் சொல்லுங்கள் தாராளமாக. அன்றைக்கு கூடிய ஒரு ஐயா வந்து நாங்கள் விட்ட பிள்ளைகளை வந்து அதில் சொல்லியிருந்தார். நல்லா இருந்து நாங்கள் திருத்திக் கொள்கிறோம். சிலர் எப்படி வீடியோ எடுக்கணும்னு நாங்கள் சொல்லித்தாரீங்கள், நல்லா இருக்குது, நாங்கள் செய்கிறோம் அதன் மாதிரி. எப்படி ஒரு நிற்கிறார். கொஞ்சம் இந்த ரோட்டு ஓரளவு பரவாயில்லை, கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இந்த கார்னர் களபூமி வீதியோட பரவாயில்ல இருக்குது. இது காரைநகர் தென்மேற்குக்குள்ளே வருகுது. J48 வெளியொன்று உங்களுக்கு இப்போ கண்ணுக்கு தெரியுது. இதை வந்து நாங்கள் கல்வந்தாழ்வு வீதி என்று சொல்லுவோம். வேரப்பட்டி வீதி இப்போ அபிவிருத்தி வேலை நடந்து கொண்டிருக்குது. அங்கால திறந்து போவோம், நாங்கள் பார்ப்போம். வாரி வளவுன்னு சொல்கிற இடத்துல வந்திருக்கிறோம் இப்போ நாங்கள். கொஞ்சம் இதில் வந்து சர நெரிசல் கூடின பிரதேசம் பாருங்க, தெரியுது, கட்டடங்கள் இருக்குது. ஓ, இதுதான் அந்த வாரி வளவு பிள்ளையார் கோயிலாக இருக்குமோ ஒருவேளை.
தெரியுது, ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஓ, இதான் வாரிவளவு பிள்ளையார் கோயில். ஓ, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாரிவளவு பிள்ளையார் கோயில். பின்னேரம் பார்க்க கோயில் அழகாக இருக்குது. இதுதான் நான் நினைக்க காரைநகரத்தோட திரும்பிச்சிருந்தா அப்படி வெளந்தில் சந்தையில் ஏற்றும். இதில் ரெண்டு மூன்று கடைகள் இருக்குது. ஒரு நெருக்கமான இடம். இது வந்து செம்பாடு வாரிய வளவு வீதி. கொஞ்சம் பெரிய ஏரியா தான். காரணம் நானும் கொஞ்சம் வேகமாக சுற்றி வரலாம்னு நினச்சேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சைக்கிள்லாம் போகிறோம். பின்னுக்கு மோனாஸ் வாரார். அதில் வந்து காரைநகர் வேம்படி என்று போட்டிருக்கணும். பெரும்பாலான போட்ஸ் வந்து வேம்படி என்று போட்டிருக்குது. சைக்கிள் கடை ஒன்று இருக்குது. இதில் ஒரு ஃபார்மர்ஸ் மார்க்கெட் ஒன்று இருக்குது. இதில் ஒரு பால் சேகரிப்பு நிலையம் ஒன்று இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காரைநகரை ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீதி கொஞ்சம் 82 வீதி I think குறிப்பிட்ட தூரத்துக்கு பிறகு ஓகே இருக்குது. வேறு எவ்வளோ சைட்லாம் கொஞ்சம் வடிவாக நீட்டாக இருக்குது. காப்பீட் போட்டுக்கணும். அங்காளி பக்கங்கள் அவ்வளோண்டு நீட் இல்லை, உதவாது ரோட்டு. வெளிச்சங்கோட்டுக்கு போகிற பாதை வேறு ரூட்டுகளும் இருக்கிறீங்க, இதுக்காலையும் போகலாம். இது வந்து ஆலடின்னு சொல்கிற இந்த பெரிய ஆலமரம் மணிக்கு அதான் ஆலடின்னு சொல்ல மாதிரி தெரியல. இது காரைநகர் ஆலடின்னு சொல்கிற இடம். பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அந்த காரைநகரில் வந்து பெருசாண்டு நிறைய ஸ்டோர்ஸ் அல்லது பேங்க்ஸ் அவ்வளோ நிறைய பேங்க்ஸ் இல்லை, சில சில பேங்க்ஸ் இருக்குது. ஹார்ட்வேர்ஸ் நிறைய இருக்குது நான் பார்த்த வரைக்கும். ஃபேன்சி கடைகள் இருக்குது, சலூன் இருக்குது. அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்ற அளவுக்கான எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இதுதான் காரைநகர் யாழ்ட்டன் காலேஜ். யாரும் யாழ்ட்டன் காலேஜில் படித்தாக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா சிதம்பரதேஸ்வரர் சிவகாமி அம்மன் கோயிலடின்னு சொல்கிற இடம் இது. இதுதான் சிவகாமி அம்மன் கோயிலடி பின்னுக்கு இருக்குது. நாங்கள் சிவகாமி அம்மன் கோயிலை தாண்டி போய் கொண்டிருக்கோம். இது காரைநகர் பிரதான தபால் கந்தோர் நிலையம். அதே நேரம் இது காரைநகரில் பிஓசி. ஆனால் என்ன பிரச்சனைடா, இந்த பிஓசியில் வந்து சிடிஎம் இல்லை, ஏடிஎம் மட்டும்தான் இருக்குது. அடுத்தது இதில் சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அடுத்தது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை இருக்குது காரைநகரில். இதில் அழகான இது ஒரு நேவின் வாகனம் உண்டு. இது வந்து இப்போ வந்து நாங்கள் நிற்கிற கிட்டத்தட்ட வெளந்தலை கிட்ட வந்துட்டோம். இது வந்து வெளந்தலை ஹாஸ்பிட்டல், அதாவது என்ன வெளந்தலை அரசினர் வைத்தியசாலை, காரைநகர் பெரிய ஆஸ்பத்திரின்னு சொல்லுவினோம். இது வெளந்தலை சந்தையிலேருந்து ஒரு 200 மீட்டருக்கு அமைஞ்சிருக்குது. இதில் வந்து கொஞ்சம் பிஸியாக கடைகள் கொஞ்சம் இருக்குது, ஸ்டூடியோ ஒன்று இருக்குது. அதே நேரம் இது ஒரு கடை தொகுதிகள் இருக்குது. தம்பி ஒரு பைக்கில் போகிறார்.
அடுத்து வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா காரைநகர் இந்து கல்லூரி. யார் யார் காரைநகர் இந்து கல்லூரியில் படித்தாங்க யாரும் இருந்தால் சொல்லுங்க ஒருக்கா. நிறைய ரிசல்ட்ஸ், நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தார் ஸ்கூல். அதே நேரம் ஸ்கூலுக்கு எதிர்பக்கத்தில் வந்து காரைநகர் பிரதேச சபை அமைஞ்சிருக்குது. இந்த பவுசர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காரைநகரில் தண்ணீர் தட்டுப்பாடு கொஞ்சம் பிரச்சனை. அப்போ பவுசரை பயன்படுத்தி என்ன செய்வினோம்னா குறிப்பிட்ட இடங்களில் வந்து டேங்குகளை வச்சு அதில் தண்ணி சேர்ப்பினம். இது ஒரு கோயில் இருக்குது. என்ன கோயில் இருக்குது? இது வந்து பார்த்தீங்கன்னா மடத்துக்கரை அம்மன் கோயில். கடைசியாக நாங்கள் வந்து சேர்ந்துருக்கிற இடம் வந்து வெலந்தலை சந்தி. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா வெலந்தையில் வந்து ஒரு இந்த ஒழுங்கைக்கு இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபைன்ற ஒரு பில்டிங், அதாவது விடிஏன்னு சொல்லப்படுற ஒரு தொழிற்பயிற்சி அதிகார சபை கூடம் ஒன்று இருக்குது. மோனாஸ் இங்கே அவசரப்பட்டு போகிறார் போகட்டும். இதில் வந்து கமல் உணவகம் ஒன்று இருக்குது. நாங்கள் வெலந்தில சந்தையில் எங்களோட வீடியோ தொடங்கி நாங்கள் வெலந்தில சந்தையில் எங்களோட வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம்.